பசு மஞ்சள் எப்படிலாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஏதாவது பொரியல் பண்ணுறோம் அப்படிங்கும்போது இதுதான் பசு மஞ்சள். இது ஒரு விரல் சைஸ் அளவுக்கு எடுத்து தோல் சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இப்படி துருவிக்கலாம். நம்ம ஆஸ் யூஷுவல் ஃப்ரை பண்ணிட்டு வரும்போது இந்த பசுமஞ்சள் துருவலையும் ஆட் பண்ணிக்கணும். கூடவே பூண்டு ஆட் பண்ணிக்கிறோம். வெஜிடபிள்ஸ் வேக வச்சு சாப்பிட்றது நல்லது. இது லைட்டாக நான் ஃப்ரை பண்ணி லைட்டாக கொஞ்சம் நேரம் வேக வைக்கிறேன். பசு மஞ்சளையும் வெஜிடபிளோடைய துருவி சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு கொஞ்சோண்டு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதிலே லைட்டாக வேக வைக்கலாம். வெந்துருச்சு. ஒரு 2 மினிட்ஸ் தான் அந்த தண்ணிலாம் சுண்டிடுச்சு. இப்போ அதோடய தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பசு மஞ்சள் வந்து நம்ம பொரியல்லாம் பண்ணும்போது துருவி சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம்.